இது எனக்கு வந்து விவசாயம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு ஈடுபாடு உள்ள ஒரு ஆமாம்.
சப்ஜெக்ட்.
இது இப்போ வந்து வழக்கத்தில் அதிகமாக இல்லாத ஒன்று.
இது என்ன சார் இது?
இந்த ஓலை இருக்குல்ல, இப்படி வச்சுங்க, ஒரு டிராப் அடைஞ்சு தண்ணி வருதா?
அட்டகாசமான மெத்தடா இருக்கு சார்.
பாக்குன்னு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறான், அதுதான் வாங்கிட்டு வருவாங்க.
பாக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வருவாரு.
நிச்சயமாக இந்த மிளகு எனக்கு கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
என்னென்ன டிமாண்ட்லாம் வச்சிருக்கீங்க சட்டசபையில உங்களுக்கு இயற்கை விவசாயத்துக்காக?
உர மானியம்னு கொடுக்குறாங்க, நாங்கள் உரமே கேட்கல.
ம். ம்.
விதை மானியம் கொடுக்குறாங்க.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் டெய்லி காலையில் பழைய சாதம் தான் சாப்பிட்றாங்க.
அப்படியா?
ஆமாம், இயற்கை விவசாயத்தில் விளையிற எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, அது சுகரை கட்டுப்படுத்தும். 6 நாளுக்குள்ள விஷத்தன்மை போகிற மாதிரி ஏதாவது இப்போ மருந்து இருக்கா? அப்போ நம்ம கொண்டு போய் சாப்பிட்றோம்.
தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
எவ்வளோ மாடுகள் வச்சிருக்கீங்க நீங்க? நீங்க வளர்க்குற மாடுகளுடைய சாணங்களை தான் இங்கே உள்ள இயற்கை வயல்களுக்கு இயற்கை உரங்களா பயன்படுத்துறேன்னு. எவ்வளோ மாடுகள் வச்சிருக்கீங்க?
எருமாட்டில் வந்து ஒரு 30-40 மாடு வச்சுருக்கேன். எருமாடு 35 மாடுக்கு மேலே இருக்கேன்.
ம்.
கண்ணுட்டியெல்லாம் சேர்த்தா 40 வந்துடும்.
ம்.
பசுமாட்டில் ஒரு 40 மாடு வச்சுருக்கேன்.
அது எங்க சார் இருக்கு?
இயற்கை விவசாயம் பண்ணணும்னா அங்கே மாடு எவ்வளோ வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு மாடு இருந்தால் மாத்திரம்தான் இயற்கை விவசாயம் பண்ண முடியும்.
ம். ம்.
என்ன அது?
அதான் பேசிக்.
ஆமாம், அதனால தான் நான் 2 இடத்துல மட்டும் இயற்கை விவசாயத்தை பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
ம்.
பாக்கி இன்ஆர்கானிக்காக பண்ணிகிட்டு இருக்கேன்.
இயற்கையா மாத்துறதுக்கான முயற்சிகள் இருக்கா?
மாடு என்னால் மேய்க்க முடியணும்ல, நம்ம எவ்வளோ மாடு மேய்க்கலாம், அது ஒன்று இருக்குல்ல.
ம். ஓகே, அந்த மாட்டு பண்ணையை பார்த்தலாமா சார்?
பண்ண கிடையாது, மாடு வளர்க்குற இடம்தான்.
இடம் தான்.
நீங்கள் கேட்டீங்களா மாடெல்லாம் எங்கே இருக்குன்னு. இப்போ இதில் கறவை மாடு மட்டும் இங்கே கட்டியிருக்கு, பாக்கி மாடெல்லாம் மேய்ச்சலுக்கு போயிட்டு. அது மாதிரி எருவு மாடும் மேயறதுக்கு ஒட்டு போயாச்சு, மேய்ச்சலுக்கு போயிருக்கு.
அந்த மாடு தனியா இந்த பக்கம் வச்சிருக்கீங்க.
ஆமாம், இங்கே வச்சுருக்குறோம் பராமரி.
ஓகே, மாட்டை ஒட்டி எவ்வளோ ஏக்கர் சார் இருக்கு?
இதில் வந்து 60 ஏக்கர் இது.
60 ஏக்கர்.
ஆ
ஓகே ஓகே. மீதி உள்ளதெல்லாம் அந்த பக்கம்.
ஆமாம், அங்கே தனியாக இருக்குது.
அது வந்து 20 ஏக்கர்.
அதாவது தனித்தனியாக இருக்குது, ஒரு 3-4 இடமா இருக்குது அதெல்லாம்.
ம். ம். ஓகே ஓகே. பேட்ச் பேட்சா.
ஆமாம், அது மாதிரி இருக்குது.
Okay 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 sir.
இந்த 60 ஏக்கருங்கிறது கண்டினியூஸாக ஆர்கானிக்காக பண்ணிகிட்டு இருக்கேன் ரொம்ப காலமாக.
ம். ம்.
இப்போ ஒரு 4-5 வருஷமாக இன்னொரு அடுத்த ஒரு இடத்த இது பண்ணியிருக்கேன். அதில் ஒரு 15 ஏக்கர் அதை வந்து இப்போ ஆர்கானிக்காக மாற்றிருக்கேன்.
தயார் பண்ணியிருக்கீங்க. ம்.
இந்த மாடு வந்து திருவண்ணாமலை சேப்புன்னு சொல்கிறது வண்டி மாடு. இது வேலைக்கு நல்ல மாடுங்கிற மாதிரி உள்ளது.
ஓகே. ம்.
இது தொடர்ந்து இந்த வெரைட்டிங்கிறது நான் 5 வயசு பிள்ளையா இருக்குள்ளேருந்து எங்கள் வீட்டில் இந்த வெரைட்டி மாடு தொடர்ந்து இருக்கு.
இருக்கு.
ஆமாம், எங்கள் அப்பா கூட இந்த வெரைட்டி மாடு தான் ரொம்ப விரும்பி வச்சிருப்பாங்க.
ஏன், என்ன காரணம் சார் இந்த மாதிரி?
நல்ல ஸ்பீடு போகும். 15-20 கிலோமீட்டர் ரேடியஸ்க்குள்ளே உள்ள இதுக்கெல்லாம் வந்து மாட்டு வண்டியில் போவோம். அந்த காலத்துலேருந்தே காரு எங்கள் வீட்டில் இருந்துச்சு. நான் சின்ன வயசாக இருக்கிறப்பலேருந்து எனக்கு மாட்டு வண்டி.
இருந்தாலும் மாட்டு வண்டியில போவீங்க.
எங்கள் அப்பா வந்து காரில் போகிறத விட மாட்டு வண்டியில் போகிறத விரும்புவார், ஆசைப்படுவார்.
அப்படியா? ஆ.
அது என்னடா காரு அப்படின்னு சொல்லிட்டு இதில் போகிற சுகம் வராது அப்படின்னு.
ஏன், என்ன காரணம்?
அது அவரே ஓட்டுறது.
அவருக்கு பிடிக்கல. ஆ.
காரு டிரைவர் ஓட்டுவாங்க, அவரே ஓட்டுவார். அவரு டேஸ்ட்டுக்கு அவர் ஓட்டுவார்.
ம்.
பக்கத்தில் எங்கே போகணுன்னாலும் டக்குன்னு வண்டியை கட்டுங்க அப்படின்னு சொல்லி தான் வண்டியை கட்டிட்டு தான் போவார், ஓட்டிட்டு போவார்.
ம், ம், ம்.
அப்போலேருந்து இந்த வெரைட்டி மாடு தான் வச்சுருப்போம், திருவண்ணாமலை மாடு. பாரம் இழுக்கிறதுக்கு அப்படின்னு இது பண்ணாக்கா நம்ம நாட்டு எங்கள் ஊர் மாடு உம்பளச்சேரி மாடு நல்ல வெரைட்டியெல்லாம் இருக்குது. இது வந்து நான் வடநாட்டில் உள்ள நாட்டு மாடு.
ம்.
காங்கிரேஜ் இருக்கு என்கிட்ட, கிர் இருக்குது, தார்பார்க்கர் இருக்குது, சாய்வால் இருக்குது,
ம். எல்லா வெரைட்டியும் வச்சிருக்கீங்க.
ரத்தி இருக்குது, உம்பளச்சேரி நம்ம நாட்டு மாடு இருக்குது. ஒரு மாடு அங்கே முன்னாடி கட்டியிருக்குன்னு அதை கறக்க முடியல. ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு கன்று போட்டு.
ஆ.
ஏன் 2 மாதம் ஆகுது, இன்னும் கிட்ட போய் கறக்க விட மாட்டேங்குது.
ஆ.
2 மாதம் ஆனாலும்.
ஏன் எல்லா ப்ரீடும் கலெக்டிவா வச்சிருக்கீங்க? கிர்ல, தார்பார்க்கர் எல்லாமே கொண்டாந்து வச்சிருக்கீங்க. அதர் ஸ்டேட்
எல்லாமே நாட்டு மாடுகளாக வச்சுக்கணும்னு ஆசைப்பட்டு எல்லா வெரைட்டியும் நாட்டு மாடு வகைகள் அத்தனையும் வாங்கணும்.
போடு. இயற்கை உரம் சாணத்துக்காக மட்டும் பயன்படுத்துறீங்களா? இல்ல பாலுக்காக வச்சிருக்கீங்களா?
பால் ஒரு நாளைக்கு 100 லிட்டருக்கு மேலே பால் இதில் எங்களுக்கு கிடைக்குது.
ஆ. அதை என்ன சேல் பண்ணிடுவீங்களா? இல்ல வீட்டு தேவைக்கா?
சொசைட்டி கொடுத்துருவோம்.
கொடுத்துருவீங்க.
கவர்மெண்ட்டு சொசைட்டி கொரடாச்சேரியில் ஒரு சொசைட்டி இப்போ ஒன்று ஃபார்ம் பண்ணோம்.
ம். ம்.
ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்னாடி மார்ச் 6ஆம் தேதி பண்ணோம்.
ம். ம்.
ஒரு டிப்டி சிஎம் தான் ஓப்பன் பண்ணார்.
ம்.
கலைஞர் கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் சங்கம்னு சொல்லி ஒரு சொசைட்டி ஃபார்ம் பண்ணி கொடுத்துருக்காங்க எங்களுக்கு.
ம். ம்.
அதுக்கு பால் சப்ளை பண்ணிடுவோம், அது மாதிரி கொடுத்துருவோம்.
ஓகே. மேஜரா உங்களுடைய இயற்கை விவசாயத்துக்கு இந்த மாடுகள் தான் அடிப்படை.
இந்த ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay sir.
அதில் நாட்டு மாடுகள்ங்கிறது ஒரு ஒரு பெரியார்ட்டி கொடுத்து நாங்கள் அதில் வச்சுக்கிறது.
Okay sir.
அது மாதிரி உள்ளது. இது வந்து காங்கிரேஜ் நேற்று தான் கண்ணு போட்டிருக்குது. இது வந்து திருவண்ணாமலை சேப்புன்னு சொல்கிறது வண்டி மாடு. இது காங்கேய மாடு, கறவைக்கு உள்ளது பசு மாடு. இது இந்த மாடு காங்கேய மாடு. அடுத்தது கட்டியிருக்கிறதும் காங்கேயம் தான். ராத்தி இது.
ராத்தி. ஆ?
இது ராத்தி. அடுத்தது கட்டியிருக்கிறதும் ராத்தி, ரெண்டும். இதுக்கு அடுத்தது அது வந்து இது சாகிவால். இது அடுத்தது கட்டியிருக்கிறது ராத்தி தான்.
ம். ராத்தியோட ஸ்பெஷல் என்ன சார்?
ராத்திங்கிறது இந்தியன் பிரீட்ல காஸ்ட்லி மாடுங்கிறது மாதிரி சொல்லுவாங்க அதை.
அப்படியா? எவ்வளோ வரும் சார் இது?
இது கிர்ரு. இது
எவ்வளோ வரும் அந்த காஸ்ட்லி மாடுனா?
என்ன ஒரு 80 ரூபா அளவில் வரும்.
ஓ.
இது கிர்ரு. இது இந்த மாடு. இது உம்பளச்சேரி காலக்கண்ணு. இந்த ஜல்லிக்கட்டுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவாங்கல்ல.
ம். இந்த நேட்டிவ் பிரீடு இங்கே உள்ளது, தஞ்சாவூர் பக்கம் உள்ள மாடுகள்.
ஆமாம், உம்பளச்சேரி திருத்துறைப்பூண்டியில் பக்கத்தில் உள்ளது உம்பளச்சேரிங்கிறது.
ம்.
ஜல்லிக்கட்டுக்கு பயன்படுத்துறது இந்த தான் பயன்படுத்துவாங்க, இந்த கன்று தான் இது. அந்த லாஸ்ட்ல கட்டியிருக்கிற மாடு உம்பளச்சேரி பசுமாடு. அது
ஓகே.
இப்போ எல்லார்ட்டையும் பசங்கள்ட்டையும் சொல்லி வச்சிருக்கிறேன், ஆர்கானிக் பண்ணுங்கடான்னு.
ம். அடுத்த ஜென்ரேஷன்.
ஆமாம், ஜாயின்ட் ஃபேமிலி தான், 5 பசங்க.
ம். ம்.
அண்ணன் பையன், என் பையன், தம்பி பையன்லாம் சேர்த்து 5 பையன்.
ம்.
எல்லாரும் விவசாயம் பார்க்குறானுங்க.
ம்.
அவன் வந்துட்டு இப்போ அவங்கள ரொம்ப அவங்கள்ட்ட சொல்லி இல்லை இந்த மாதிரி ஆர்கானிக்காக மாற்றி தொலைங்கடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம். <laughs> ஓகே சார்.
ஓரளவு வந்துடுவானுங்க கொஞ்சம் கொஞ்சமாக.
இந்த மிளகெல்லாம் போய் பார்த்தலாம் சார்.
பார்ப்போமா? வாங்க பார்ப்போம்.
சார் இதுதான் இந்த நீங்க சொன்ன அந்த மிளகு செடி.
ஆமாம், இதுதான் அந்த பாக்கு வாங்க போனப்போ அங்கே கண்ணு இருந்துச்சு.
ம். எங்க இருந்து வாங்குனீங்க?
வாழப்பாடியில் போய் பார்த்துட்டு கொல்லிமலையில் பார்த்து 2 ஏரியாலையும் பாக்கு வாங்கினேன்.
ம். ம்.
கொல்லிமலையில் மிளகு வந்து ரொம்ப ஃபேமஸ். மிளகு கட்டிங்ஸ் போட்டு பாக்கெட்டில் வச்சுருந்தாங்க செடி.
ம்.
சரி கொண்டு போய் வச்சு ட்ரை பண்ணுவோமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 500 பாக்கெட்டை வாங்கிட்டு வந்தேன்.
ட்ரை பண்ணணும். ம். ம். நீங்களே போயிருவீங்க நேரா? இல்ல அந்த பகுதிக்கு போகும்போது அப்படியே பார்த்து வாங்கிட்டு வருவீங்களா?
இதுல எல்லாம் நான் ஸ்பெண்ட் பண்ணலைன்னா நான் என்ன தான் பண்ண முடியும்?
ஆ.
இது நானாக இதுக்காக தான் போனேன்.
ம்.
அதெல்லாம் சும்மா சொல்கிறது, போய் வாங்கணும் அப்படின்ட்டு தான் போனேன்.
ம்.
யாரையோ அனுப்பியிருக்கேன் அப்படின்னா பாக்கு வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்கிறான், அதுதான் வாங்கிட்டு வருவாங்க.
ம். ம். பாக்கு மட்டும் தான் வாங்கிட்டு வருவாரு.
நிச்சயமாக இந்த மிளகு எனக்கு கிடைச்சிருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை.
புரியுது.
நான் போன வாசி தான் அதை பார்த்துட்டு சரி வாங்கிட்டு போய் தான் நட்டு பார்ப்பேன் என்ன வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன்.
ம்.
3 வருஷத்துக்கு மேலே ஈல்டு வரும்னாங்க. எனக்கு வந்து 1.75 வருஷத்துலேயே ஈல்டு வர ஆரம்பிச்சிட்டு.
ஃபீல்டு வர ஆரம்பிச்சிடும். ஓகே. ஆ.
இப்போ இதெல்லாம் வந்து எப்படின்னா இந்த அளவுக்கு பழுக்கணும் இல்லை, அந்த ஒரு கதிரில் ஒரு 1 2 பழுத்துச்சுனாலே அந்த பக்கத்தில் இருக்கிற எல்லாத்தையுமே எடுத்துடலாம். அது மாதிரி இப்போ நான் இதை harvest பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் ஒன்று ஒன்று காய்க்கிறதுல அது மாதிரி உள்ளதுதான் இப்போ இருக்கிறது.
harvest பண்ணிடலாம். ஓகே. ம். ம். ஓகே. தோராயமா ஒரு செடிக்கு எவ்வளோ வருதுங்க?
ஒரு மரத்துக்கு வந்து எப்படி கேட்டாலும் ஒரு 1 கிலோ வரும்.
வந்துடுது. ஒரு நெல் மட்டுமே பார்த்த பூமியில மிளகு, ஜாதிக்காய் அப்படி.
ஆமாம், அப்போ அதுதான் நான் சொல்கிறேனே, இப்போ இது மாதிரி நம்ம வீட்லேயும் காய்ச்சிருக்கு மிளகு.
ம். ம். இதெல்லாம் நீங்க சேல் பண்றீங்களா? இல்ல வீட்டுக்கு தேவைக்கா மட்டும் கொடுத்துட்றீங்க?
வேண்டியவங்களுக்கு அப்படியே பண்ணிட்டு அது மாதிரி பண்ணிக்கிறது.
நீங்க விற்பனையே பண்றீங்களா? இல்ல வேல்யூ ஆடட் அது மாதிரி ட்ரை பண்ணல இன்ன வரையும்?
இல்லை, அதெல்லாம் பண்ணுறதில்ல. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, விவசாயத்தை எப்படி உங்களால் பார்க்க முடியுது அப்படின்னு கேட்டீங்களே, விவசாயத்தை பார்க்குறதே சிரமம்னு ஃபீல் பண்ணுறீங்களா நீங்கள்?
ம். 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 ம்ஹும்.
அப்போ நான் வேல்யூ ஆடர்னு நான் போனேன்னா எப்படி என்னால் பண்ண முடியும்?
ம். ஃபுல் டைமா அதுல இருந்தா மட்டும் பண்ண முடியும்.
இருந்தால் மட்டும் பண்ண முடியும்.
ம். தேங்காயில நல்ல ஈல்டு வருதா? எந்த அளவுக்கு வருது?
ஒரு 45 நாளைக்கு ஒரு வாட்டி தேங்காய் வெட்டுறது.
ம்.
15 காய் ஆவரேஜ் வந்துச்சுன்னா எங்கள் ஏரியாவுக்கு அது பெரிய ரிசல்ட்டு தான்.
ம். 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 உங்களுக்கு ஆவரேஜா 15 காய் வருது ஒரு மரத்துக்கு.
15 காய் கண்டிப்பாக வரும். இந்த தோப்பை பொறுத்தவரை இதில் தான் வந்து சைஸ் பெருசாக இருக்கும்.
சைஸ் பெருசா. நிறைய விஷயங்கள் இயற்கை விவசாயம் சம்பந்தமா பேசுனீங்க. ஆனா நீங்க ஆரம்பத்துல சொன்ன விஷயம்தான், கலைஞர்களுக்கு இங்க இருந்து தான் இளநீ போணுச்சுன்னு. இளநியை டேஸ்ட் பண்ணாம போனா நல்லா இருக்குமா?
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணலாம்.
பண்ணிடலாமா சார்?
இந்த டேஸ்ட் பண்ணி பாருங்க. நான் சொன்ன அத்தனை கருத்துக்களுக்கும் இது வந்து ஒரு ஒரு என்னை வந்து நீங்கள் கிராஸ் செக் பண்ணுற மாதிரி இருக்கும். நான் சொன்ன மாதிரி இருக்கா இல்லையான்னு பாருங்க அந்த டேஸ்ட்.
பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் சார். இது என்ன சார் ஓலையோட கொண்டு வராங்க?
அதாவது நீங்கள் இந்த ஸ்ட்ரா போட்டு குடிச்சு பார்த்துருக்கிறீங்க.
ஆ.
இன்னும் சொல்ல போனால் உங்களை மாதிரி உள்ள யூத்தெல்லாம் வந்து ஒரு இளநீல 2 ஸ்ட்ரா போட்டு குடிக்கிறதெல்லாமும் பார்த்துருப்பீங்க. ஆனால் இது இப்போ வந்து வழக்கத்தில் அதிகமாக இல்லாத ஒன்று.
இது என்ன சார் இது? இது ஆ.
இந்த ஓலை இருக்குல்ல, இப்படி வச்சுங்க, இப்படி பிடிச்சிட்டு ரெண்டு விரலையும் இப்படி வச்சு அதை கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி லாக் பண்ணிக்கிட்டீங்கன்னு வச்சுங்க.
ஆ. ம். இப்படியா? ஆ.
லாக் பண்ணிட்டீங்கன்னா அப்படி தூக்குனீங்கன்னா இப்போ ஒரு ட்ராப் அடைஞ்சு தண்ணி வருதா?
ஓகே.
நல்லா டைட்டாக பிடிச்சிக்கிட்டீங்கன்னா வருதா?
ம். ம். ஆஹா, வரல. ஓகே, ஓகே.
நான் பிடிச்சிருக்கிறேன், எவ்வளோ நிறையா பிடிச்சிருக்கிறேன்.
<laughs> எனக்கு தெரியல சார்.
வருதா?
மூடிக்கணும் ஃபுல்லா. ஆ, ஓகே.
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம். அது மாதிரி பழக பழக அது தானாக வந்துடும்.
<laughs> Okay sir. ஆ.
இவ்வளோ நாள் நிற்கிதுல்ல.
ஆ, நிக்குது.
இப்போ நம்ம கையை லூஸ் கொடுத்தோம்னா அப்படியே வரும்.
ம். ம். அட்டகாசமான மெத்தடா இருக்கு சார். இப்படி ஒரு மெத்தட்ல இளநீ குடிச்சதே இல்லை இதுவரை. இங்க இப்படிதானா சார் வழக்கம்?
அப்படிதான்.
ஓ. திருவாரூர்ல ஃபுல்லா இப்படிதான்.
கமிட்டி மெம்பராக இருந்தேன்.
ம்.
ஸ்டேட் ஃபுல்லாக டூர் போவோம்ல கமிட்டியில்.
ம். ம்.
அந்த பொள்ளாச்சி ஏரியாவில் போய் அள்ளி குடிக்கிறப்ப இது மாதிரி ஒரு ஓலையாக எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லி குடித்தேன்.
ம்.
அந்த ஊரில் உள்ள அந்த தோப்பு வச்சிருக்கிறவரே பார்த்துட்டு ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டு அவர் ட்ரை பண்ணி இது பண்ணிட்டு, இது நாங்கள் இவ்வளோ நாளாக எங்களுக்கு இது சரியாக தெரியலங்க அப்படின்னாங்க.
ம். ம்.
இப்போ இளநீ வெட்டுறதுலேயே பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு அந்த பழக்கம் ஒரு மாதிரியாக இருக்கும்.
ம். ம்.
இப்போ இங்கே வந்து நாங்கள் அப்படி ஒரு சைடு அப்படி சீவுவோம்.
ம்.
ஒரு சில பகுதியில் இப்படி ரவுண்டாக வெட்டி இது பண்ணுவாங்க, அது மாதிரி பண்ணுவாங்க. இப்போ பாம்பே எல்லாம் போனோம்னாக்கா அப்படியே கத்தியை வச்சு அப்படியே உருட்டி உருட்டி பழம் கட் பண்ணுற மாதிரி அவங்க பண்ணுவாங்க. அது மாதிரி ஒரு ஸ்டைல் இருக்குது.
ம்.
ஆனால்
ஒவ்வொரு ஊர் வெட்டுறதுலயே அவ்வளோ ஸ்டைல் இருக்கு. அதே மாதிரி குடி.
இளநீ வெட்டுறது
<laughs> சார், விவசாயத்தை பத்தி இவ்வளோ விஷயங்கள் ஷேர் பண்றீங்க. இந்த இயற்கை விவசாயம் செய்யறதுல என்னென்ன சவால்கள்லாம் உங்களுக்கு இருக்கு? அதெல்லாம் கடந்து எப்படி விவசாயத்தை பண்றீங்க?
அதில் இயற்கை விவசாயத்தில் உள்ள சவால் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா களை எடுக்கிறது ஒரு பெரிய சவாலாக இருக்கும் எங்களுக்கு. என்னை பொறுத்தவரை எனக்கு ப்ராக்டிக்கலாக நான் பார்த்த வரைக்கும் ஒரு பெரிய சவால்ங்கிறது எனக்கு வயலில் களை எடுக்கிறது. அது ஒரு சிலர் சொல்கிறாங்க களை எடுக்கிறது வந்து இதுன்னு, அது எப்படி என்னன்னு எனக்கு சரியாக ஐடியா இல்லை. நான் இத்தனை வருஷ அனுபவத்தில் எனக்கு ஒரு சேலஞ்சாக இருக்கிறதுங்கிறது களை தான் ஜாஸ்தியாக இருக்கும். எப்படின்னா நடவு நட்டுட்டு நம்ம களைக்கொல்லி அடிச்சிடுறவங்களுக்கு அது பிரச்சனை கிடையாது. நம்ம அதெல்லாம் எதையுமே பண்ணாத வாசி களை எடுக்கிறது தான் எனக்கு மேஜர் செலவுங்கிறது.
ம்.
வேறு எனக்கு பெரிய செலவுங்கிறது ஒன்றும் கிடையாது. வேறு ஒன்றும் அதில் எனக்கு சவாலுங்கிற மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லை. பூச்சி தாக்குதல் அப்படிங்கிறதே எனக்கு இல்லை.
ம்.
ஏன்னா என்னோடய மண் வந்து கிட்டத்தட்ட 15 வருஷத்துக்கு மேலே, கிட்டத்தட்ட 20 வருஷம் ஆக போகுது.
ம்.
அதனால் என்னோடய மண் வந்து இயற்கையாகவே வந்து அந்த எதிர்ப்பு சக்தி உள்ள மண்ணாக போயிடுச்சு.
ம்.
அதுலேருந்து எடுத்துக்கிற இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது பயிர் வந்து எனக்கு நோய் தாக்குதல்ங்கிறதே இருக்கிறது இல்லை.
ம். அதனால அந்த பிரச்சனை இல்ல.
அந்த பிரச்சனையே கிடையாது. ஈல்டும் பரவாயில்ல. அதனால வேற எந்த ஒரு அது மாதிரி எதுவும் கிடையாது.
வேற சவால்கள்னு ஒண்ணும் பெருசா கிடையாது. உங்களுக்கு நெல் வயலுக்கு போறது பிடிக்குமா? இந்த தோப்புக்கு வர்றது பிடிச்சிருக்கா?
பசங்க இருக்கானுங்க, 5 பசங்களில் எவன் நல்ல பிள்ளை எவன் பிடிச்ச பிள்ளைன்னு சொல்லி இது பண்ண முடியாது.
ம்.
அது மாதிரி தான் அது.
ம். விவசாயம் செய்யறது எந்த அளவுக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கு?
விவசாயத்தில் இது ஆர்வமாக இருக்கேன் அப்படிங்கிறத விட இது எனக்கு வந்து விவசாயம் வந்து ஒரு உண்மையிலேயே அப்போலேருந்து எனக்கு அதில் ரொம்ப ரொம்ப ஒரு ஈடுபாடு உள்ள ஒரு ஆமாம், இயற்கை விவசாயம், அதுலேருந்து வர்ற ஈல்டு, அதுக்கு கிடைக்கிற விலை, அதை விட அதுக்குன்னு உள்ள இப்போ நீங்கள் என்னிட்ட வந்து பேச வந்திருக்கீங்கன்னா கேட்குறீங்க அப்படின்னா, நானும் வந்து என்கிட்ட 500 ஏக்கர் இருக்கட்டும் 1000 ஏக்கர் இருக்கட்டும், நான் பாட்டுக்கு இன்ஆர்கானிக்காக நான் பாட்டுக்கு நட்டுக்கிட்டு இருந்தேன் அப்படின்னா அதை ஒரு பெருசாக எடுத்துக்க போகிறதில்ல.
சப்ஜெக்ட். ம். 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 ம்.
நீங்கள் என்னை வந்து ஒரு மேட்டராகவே கன்சிடர் பண்ணியிருக்க மாட்டீங்க.
நிச்சயமா.
அப்படிங்கிறப்ப எனக்கு அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு ஈடுபாடு அது.
ம். இயற்கை விவசாயம்ன்றது.
ஆமாம்,
இதை தாண்டி இப்ப புதுசா இயற்கை விவசாயத்துக்கு வர்றவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இந்த மண் நம்மளோட சொந்த மண். இந்த மண்ணை வந்து நம்ம அடுத்த தலைமுறைக்கு கொடுக்குறப்ப அந்த மண்ணை வந்து உண்மையிலேயே ஒரு மகத்துவமான ஒரு பொருளாக அவங்கள்ட்ட கொடுக்கணுமே தவிர அதை வந்து ஒரு நச்சுத்தன்மையான ஒரு இதாக கொடுக்கறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. அதனால் நான் எல்லாத்தையுமே சொல்கிறது, கொஞ்சம் ஒரு 3 வருஷத்துக்கு சிரமப்படுங்க, கண்டிப்பாக அதில் மாற்றமே இல்லை. 3 வருஷம் அவங்க வந்து அவங்களோட அத்தனை உழைப்பு, வருமானம் எல்லாத்தையும் அவங்க வந்து தியாகம் பண்ணி தான் ஆகணும்.
அத எதிர்பார்க்க கூடாது.
பண்ணிட்டாங்கன்னா விட்டுறணும்.
3 வருஷம் விட்டுறணும். ம். ஆனா சின்ன விவசாயிகளால அது முடியாதுல்ல சார்?
பண்ணிட்டாங்கன்னா சின்ன விவசாயிக்கு சின்ன அளவில் தானே உங்களுக்கு நிலம் இருக்குது, அதுதான் வருவாய் அப்படின்னு போகிறப்ப அதில் சில சங்கடங்கள் வரும்.
ம். ம்.
நான் இல்லைன்னு மறுக்கவே இல்லை.
ம்.
10 ஏக்கர் விவசாயம் பண்ணுறவங்க வந்து ஒரு பெரிய விவசாயி அப்படின்னாக்கா 1 ஏக்கர் தான் நிலம் இருக்குது ஒரு விவசாயிட்டனா, அந்த 10 ஏக்கரில் ஒரு விவசாயி பெரிய விவசாயி என்ன சம்பாதிக்கிறாங்களோ அதை 1 ஏக்கர்லேயும் சம்பாதிக்க முடியும் ஒரு விவசாயியால்.
ம். ம். சம்பாதிக்க முடியும். அது ஏன் அதை கேட்குறேன்னா, இப்ப நீங்க சொல்லும்போது உங்களுக்கு ஒரு பணம் இருக்குது, நீங்க அரசியல் அதிகாரம் இருக்கு, நீங்க பண்ணலாம். ஒரு ஏழை விவசாயியால அதை பண்ண முடியுமான்னு ஒரு கேள்வி இயல்பாவே எல்லாரும் கேட்பாங்க. குறிப்பா அதை வாசகர்கள் கேட்பாங்க.
100% நீங்கள் சொல்கிறது ரைட்டு. அதுக்கு தான் நான் சொன்னேன்ல, தொடர்ந்து நான் இயற்கை விவசாயத்துக்கு அரசு வந்து கொஞ்சம் சப்போர்ட் கொடுக்கணும்னு சொல்லி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கேன்.
ம். சிஎம்கிட்ட பேசுறேன். ஆ.
அசம்பிளிலையும் பேசியிருக்கிறேன், விவசாயத்துறை அமைச்சர் MRK அண்ணன்ட்டையும் பேசியிருக்கேன்.
ஆ. ம்.
அவரையே வந்து புடிவாதம் பண்ணி நான் இயற்கை விவசாயத்துக்கு கொண்டு வந்திருக்கேன்.
ம். அவரும் வந்திருக்காரு இப்ப.
அதுவே எனக்கு பெரிய அச்சீவ்மெண்ட் அது.
அவரும் வந்திருக்காரு இயற்கை விவசாயத்துக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓ, பெரிய விஷயம் தான். என்னென்ன டிமாண்ட்லாம் வச்சிருக்கீங்க சட்டசபையில உங்களுக்கு இயற்கை விவசாயத்துக்காக?
உர மானியம்னு கொடுக்குறாங்க, நாங்கள் உரமே கேட்கல.
ம். ம்.
விதை மானியம் கொடுக்குறாங்க, நாங்கள் விதையும் கேட்கல.
ம். ம்.
ஏன்னா நாங்கள் வச்சிருக்கிற விதையை வச்சு நாங்கள் விவசாயம் பண்ணுறோம்.
ம்.
அந்த உர மானியம், விதை மானியம் இது மாதிரி தேவையில்லாத என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு இயற்கை விவசாயத்துக்குன்னு ஒரு ஏக்கருக்கு இவ்வளவுன்னு ஸ்டாண்டர்டாக ஒரு இது கொடுத்தாங்கன்னு வச்சுங்களேன்,
இயற்கை விவசாயிகளுக்கு தேவைப்படல. இயற்கை விவசாயம் மாறுறவங்களுக்கு ஒரு ஊக்கத்தொகை மாதிரி குடுக்கணும்ன்றீங்களா?
ஒரு ஊக்கத்தொகை மாதிரி அவங்களுக்கு அதை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க. ஒரு ஏக்கருக்கு ஒரு 10,000 ரூபா அப்படிங்கிற மாதிரி கொடுத்தோம்னு வச்சுங்களேன், அந்த லாஸ் காம்பன்சேட் ஆகும் அவங்களுக்கு.
ம். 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 ம்.
அவங்களுக்கு வந்து அதனால அவங்க பெரிய வருவாய் ஈட்ட போகிறது கிடையாது, அவங்களோட இழப்பு நிவர்த்தி செய்யப்படும்.
ம். ம். ம்.
இப்போ நான் என்ன சொல்கிறேன், ஒரு ஏக்கருக்கு சாதாரணமாக குறைந்தபட்சம் 30 மூட்டை அறுவடை பண்ணி 45,000 ரூபாய்க்கு அவங்க விற்றவங்கள்ட்ட இதில் வந்து 9 மூட்டை 8 மூட்டை வருதுன்னு வச்சுக்கோங்க.
ம். ம். ம்.
அந்த நெல் வந்து ஆரம்பத்தில் வந்து இன்ஆர்கானிக் தான், ஒரு 3 வருஷத்து வரைக்கும் அதுவும் இன்ஆர்கானிக் தான், ஆர்கானிக்காக பண்ணாலும்.
ம். ம். கணக்கு அப்படிதான் எடுத்துப்பாங்க.
ஏன்னா அது ஏற்கனவே வயலில் உள்ள அந்த நச்சுத்தன்மைகள்லாம் அதில் இருக்கும்.
இருக்கும். ம்.
அதனால் அவங்க அதை வந்து 9 மூட்டை 10 மூட்டைன்னாக்கா 15,000 ரூபாய்க்கு தான் விற்க முடியும்.
ம்.
அப்போ அந்த இழப்பு வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளோ வருது, 30,000 ரூபா கிட்டத்தட்ட டிஃப்ரென்ஸ் வருது.
ஆ.
விற்பனையில் வர்ற இது வந்து 45,000 ரூபாய்க்கு விற்கிறத 15,000 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ம்.
ஆனால் அவங்களுக்கு வந்து 45,000 ரூபாய்க்கு விற்கிறப்ப கிட்டத்தட்ட 25,000 ரூபாயிலேருந்து 30,000 ரூபா வரைக்கும் செலவு பண்ணியிருப்பாங்க.
ம். செலவு போயிரும். ம்.
இப்போது ஒரு 10,000 ரூபா செலவு பண்ணாங்கன்னா அந்த 10,000 ரூபா கூட கிடைக்க போகிறதில்ல.
ம். ஆ. ம்.
அவங்க வாழ்வாதாரத்தை காப்பாற்றணும்னா இது மாதிரி கொடுத்தாங்கன்னா போதும்.
ம்.
ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபா.
அதுக்கு என்ன சொல்றாங்க அரசு?
இல்லை, எடுத்தோடனே எல்லாமே பண்ண முடியாது.
ம்.
ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இயற்கை விவசாயத்துக்கு நிறைய சப்போர்ட் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க.
ம்.
அது மாதிரி ஒவ்வொரு படியாக அவங்க பண்ணாங்கன்னு வச்சுங்க ரொம்ப.
ம். இது ஒரு மிக முக்கியமான கோரிக்கையா இருக்கு நீங்க சொல்றது.
ஆமாம்,
அதாவது இயற்கை விவசாயத்துக்கு மாறுறவங்களுக்கு ஒரு ஆரம்ப நிலையில ஒரு 3 வருடங்களுக்கு ஒரு சப்போர்ட் கொடுக்கணுன்றது.
ம், ஆமாம். அவங்களுக்கு சாதாரணமாக அவங்களுக்கு வந்து ஒரு ஏக்கருக்கு ஒரு 15,000 ரூபா 20,000 ரூபா லாபம் எடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த லாபம் 20,000 ரூபாங்கிறத அவங்களுக்கு ஒரு அந்த இழப்பீடு மாதிரி ஒரு 10,000 ரூபாயை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, அவங்க அதில் ஸ்டாண்ட் பண்ணி நிற்பாங்க.
ம். ம். ஒண்ணுமே இல்லைன்னா சிரமம். ம். இருப்பாங்க. எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்.
வர ஆர்வம் இருக்கும்.
உங்களுக்கு வேற என்னென்ன டிமாண்ட்ஸ் இருக்கு?
அது ஒன்று சொல்லியிருக்கிறேன்.
ம்.
அடுத்தது வந்து இயற்கை விவசாயத்துக்கு அந்த உரங்கள் இருக்குல்ல, இடுபொருட்கள் அப்படிங்கிறத வந்து அந்த ஈஸியாக மக்களுக்கு கிடைக்கிற அளவுக்கு அதுக்கான ஒரு வழிவகைகள் கிடைக்கிற அளவுக்கு கொடுத்தாங்கன்னு வச்சுங்க.
ம். இடுபொருட்கள். ம். இயற்கை இடுபொருட்கள் ஈஸியா கிடைக்கணும். ம்.
ஆரம்பத்தில் உள்ளவங்க வந்து ஆரம்பத்தில் மண் வந்து ரொம்ப மோசமாக இருக்கும். நம்ம ரசாயன உரங்களே போட்டு போட்டு வளர்ந்த வாசி.
ம்.
அப்போ சில சப்போர்ட் கொடுத்தாகணும்.
ம்.
அது ஆனால் இப்போ அதுவும் ஓரளவு செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க.
ம்.
இப்போ அதில் பார்த்தீங்கன்னா இந்த கொழிஞ்சி அடிக்கிறதெல்லாம் இருக்குல்ல வயலில், அதெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
ம். ம். ம்.
100% சப்சிடிங்கிற மாதிரியே அதை கொடுக்குறாங்க. அது மாதிரி தொழு உரங்களுக்கு அந்த இதை கொடுத்து அதை இப்போ விதைச்சி கொஞ்சம் வளர்ந்தோன்னு அதை வச்சு உழுதுட்டு நட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி அது ஒரு இது.
ம். ம். ம்.
அதெல்லாம் அந்த மாதிரியான சப்போர்ட் கொடுத்துருக்காங்க.
ம்.
இதனில் நேரடியாக விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு குறைந்தபட்சம் ஒரு 10,000 ரூபா கொடுத்தாங்க அப்படின்னா 100% இயற்கை விவசாயம் ஆகிடும்.
ம். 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 ம்.
இதில் இயற்கை விவசாயம் ஆகுறதுல எனக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தி இருக்குன்னு நான் சொல்கிறேன்.
ம். ம்.
அது என்னோட தனிப்பட்ட இது.
ம்.
அதே நேரத்தில் தற்சார்பு பொருளாதாரங்கிறதுக்கு மிக மிக முக்கியமானது இந்த இயற்கை விவசாயம் தான்.
ம்.
நம்மளோட காசு ஒரு ரூபா கூட வெளியில் போகாமல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு. அதாவது ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஏக்கருக்கு உங்களுக்கு உரம், பூச்சி மருந்து, களைக்கொல்லி, இது மாதிரி உள்ள அந்த பொருட்கள், இடுபொருள்கள், மருந்துகள் இது மாதிரி வாங்குறதுக்கு ஒரு ஏக்கருக்கு 15,000 ரூபா செலவு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த 15,000 ரூபா உள்ள கெமிக்கல் அத்தனையுமே 90% வெளிநாட்டிலேருந்து வர்ற பொருட்கள்.
பொருட்கள் தான். ம்.
நம்மளோட காசு வெளிநாட்டுக்கு போகுது. அதை நிறுத்தினாலே நம்மளோட காசு நம்மள்ட்ட இங்கேயே இருக்குது.
காசு மட்டும் இல்ல, அந்த கெமிக்கல் மண்ணுல போய் மண்ணு பாழாகாமையும் தடுக்கலாம்.
அதுதான்
அந்த உணவு மக்கள்கிட்ட போய் அவங்களுடைய ஹெல்த் பாதிக்காம தடுக்கலாம்.
அடுத்தது. இதில் இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குது. நம்மளோட பொருளாதார ரீதியாக நம்மளோட பணம் வெளியில் போகாமல் வந்து நம்ம நாட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. அடுத்தது இதை வந்து இந்த இயற்கை உணவுகளை சாப்பிட்றப்ப என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா, அடுத்தது நோய் எதிர்ப்பு சக்தி இயற்கையாகவே உடம்புல வந்துடும். நான்லாம் இன்னைக்கு வரைக்கும் டெய்லி காலையில் பழைய சாதம் தான் சாப்பிட்றாள்.
அப்படியா? ஆ.
ஆமாம், அதில் மாற்றம் இல்லை. பழைய சாதம் சாப்பிட்றதுக்கு எனக்கு உடம்புக்கு ஒத்துக்காமல் நான் நிப்பாட்டிட்டேனான்னு சொல்லி யாராலையும் சொல்லவே முடியாது. அது சொன்னால் பொய்.
ம். ம்.
அது ஒரு கௌரவ குறைச்சல்னு நினச்சிக்கிட்டு விட்டவங்க தான் ரொம்ப பேர்.
ம்.
ஃபேன்சியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பீஸா பர்கர்னு வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கீங்கல்ல, நான்லாம் அதெல்லாம் டேஸ்ட் பண்ணி பார்த்தது கூட கிடையாது.
ம். ம். சாப்பிட்டதே இல்லை இன்ன வரையும்.
ஆமாம், அதெல்லாம் அது தொடக்கூடாதுன்னு சொல்லிவிடும்.
ம்.
அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ் ஆகிக்குவேன்.
கொள்கையோட இருக்கீங்க. ம்.
ஏன்னா அது மாதிரி எப்படின்னா அப்படி இருக்கிறப்ப பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒரு இதுலேயும் மருத்துவ செலவுங்கிறதே இல்லாமல் போயிடும். இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருமணமாகி ஒரு 5 வருஷத்தில் ஒரு குழந்தை பிறந்துட்டுனா அந்த பெற்றோர்களுக்கு இருக்கிற மகிழ்ச்சிங்கிறது அவ்வளோ ஒரு அளப்பரிய ஒரு மகிழ்ச்சி.
நிச்சயமா.
ஏன்னா அதுக்கு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ட்ரீட்மெண்ட்டு.
ம். ம்.
இப்போ எல்லாத்துக்கும் காரணம் இந்த இன்ஆர்கானிக் farming
பிறந்த குழந்தைக்கு கூட அவ்வளோ ட்ரீட்மெண்ட் தேவைப்படுதுன்றீங்க.
அவ்வளோ தேவைப்படுது. அடுத்தது வழி வழியாக இப்போ பிபியாக இருக்கட்டும், சுகராக இருக்கட்டும், ஏன் கேன்சர் நிச்சயமாக வர்றது இதனால தான்.
ம்.
ஒன்றும் இல்லை, ஒரு வெண்டை செடி இருக்குன்னு வச்சுக்கலாம்.
ம்.
அந்த அந்த பூவிலேருந்து வெளில வர்றப்ப வந்து 4 நாளில் அது காய் பறிச்சிடலாம், 4 நாளில் பறிச்சிடலாம்.
ம்.
ஆனால் எந்த ஒரு கெமிக்கலும் அதில் அந்த செடியில் அடித்தோம்னா 4 நாளுக்குள்ளே அந்த விஷத்தன்மை போகிற மாதிரி கெமிக்கல்ஸ் இருக்கான்னு கேட்டாக்கா இல்லை.
ம்.
அப்போ நம்ம கொண்டு போய் சாப்பிட்றோம், சாப்பிட்றப்ப அந்த விஷத்தன்மையோடு தானே அதை சாப்பிட்றோம்.
ம். அந்த
கண்டிப்பாக வந்து அதிகபட்சம் போனால் 6 நாளுக்குள்ளே பறிக்கலைன்னா முத்தி போயிடும் வெண்டிக்காய். நான் கேட்குற ஒரே சந்தேகம் எனக்கு, 6 நாளுக்குள்ள விஷத்தன்மை போகிற மாதிரி ஏதாவது இப்போ மருந்து இருக்கா? இல்லை. 3 நாளில் பறிக்கிற காயும் இருக்கும், 5 நாளில் பறிக்கிற காயும் இருக்கும், அடுத்த நாள் பறிக்கிற காயும் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த விஷத்தன்மையோடு தானே அந்த காயை நம்ம பயன்படுத்துகிறோம்.
சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அப்போ அது எப்படி நம்ம பார்க்குறது? அதனால தான் சொல்கிறது.
ஸோ இப்போ இயற்கை விவசாயத்தில் எவ்வளோ பயன்கள் இருக்குது, அது பண்ணால் வந்து எவ்வளோ எந்த அளவுக்கு நன்மை இருக்கும் அப்படிங்கிறத தாண்டி இயற்கை விவசாயத்துக்கு அரசாங்கம் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணணுன்றதையும் நீங்கள் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
இதை விட மிக முக்கியமாக நான் தொடர்ந்து வலியுறுத்திட்டு இருக்கிறது, சட்டமன்றத்தில் ஒரு 2-3 தடவை பேசிட்டேன் அந்த சப்ஜெக்டை.
ம். ம்.
இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கு, இப்போ நான் இயற்கை விவசாயின்னு சொல்லி என்னோட நெல்லை நான் உற்பத்தி பண்ணி நான் கொடுக்குறேன் அப்படின்னா அதை பியூரிட்டி செக் பண்ணணும். செக் பண்ணி பார்த்துட்டு 100% என்னோடது ஆர்கானிக் தான் அப்படிங்கிற பட்சத்தில் என்னோட உற்பத்தி பொருட்களை மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளுக்கு சாப்பாட்டுக்கு உள்ள அதுக்கு பயன்படுத்துகிற அரிசிக்கு மேக்சிமம் பேஷண்ட் வந்து சுகர்,
ம். ம்.
இந்த இதில் வந்து சுகர் குறையும் இயற்கை விவசாயத்தில். இந்த அரிசி அந்த அரிசி அதெல்லாம் கிடையாது, எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, இயற்கை விவசாயத்தில் விளையிற எந்த அரிசியாக இருந்தாலும் சரி, அது சுகரை கட்டுப்படுத்தும்.
ம்.
நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நோயாளிகளுக்கு எந்த ஒரு மருத்துவத்தை துவங்கணும்னாலும் முதல்ல அவங்களுக்கு சுகர் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணிட்டு சுகரை முதல்ல குறைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கான
ம். ட்ரீட்மெண்ட்டே ஆரம்பிக்கிறாங்க.
ஆரம்பிக்க வேண்டியதாக இருக்குது. அது மாதிரி இருக்கு. ஏன்னா அது மாதிரியான சூழல் அமைஞ்சு போயிடுச்சு. இப்போ உள்ள இதுக்கு நம்ம என்ன மருத்துவமனைகளுக்கு இந்த அரிசியை பயன்படுத்தலாம். அது மாதிரி பார்த்தீங்கன்னா பள்ளி குழந்தைகளுக்கு சத்துணவு, மதிய உணவு, காலை சிற்றுண்டி,
அதுக்கு இயற்கை. ம்.
இதுக்கெல்லாம் வந்து இந்த இதை கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, மிகப்பெரிய பயன் இருக்கும் அதில்.
ம். மாற்றம்.
அதை தவிர என்ன மாதிரியான இயற்கை விவசாயிகள் உற்பத்தி பண்ணுற நம்மளோட விளைய வைக்கிற நெல்லை நிச்சயமாக அரசாங்கம் எடுத்துக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு நான் சொல்லுவேன். முன்னாடி சொல்கிறப்ப இந்த வெள்ளை அரிசியாக இருக்கிற இயற்கை விவசாயத்திலேயே வெள்ளை அரிசியாக இருக்கிறது, பழுப்பு அரிசி இல்லாமல் வெள்ளை அரிசியாக உள்ளதை நான் வந்து வேணால் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திலே வேணாலும் நான் போட்டாலும் எனக்கு நஷ்டம் இல்லை அப்படின்னு சொன்னல.
ம். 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 ம்.
வாங்க ஆளே இல்லாத பட்சத்தில் நான் அது மாதிரி கூட பண்ணுறதுக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்.
ம்.
அதே நேரத்தில் அதை வாங்க ஆள் இருந்துச்சுன்னா எனக்கு ஒரு பெரிய லாபமாக இருக்குமா இல்லையா?
ம். நிச்சயமா.
நான் 3 வருஷம் ஒவ்வொரு விவசாயமும் ஒவ்வொரு விவசாயியும் 3 வருஷத்துக்கு வந்து அவங்களுக்கு அவங்களோட உழைப்பு வருவாய் எல்லாத்தையும் தியாகம் பண்ணணும்னு சொல்கிறேன்ல, அந்த 3 வருஷம் தியாகம் பண்ணவங்களுக்கு தியாகிகளுக்கு கொடுக்குற ரிவார்டு மாதிரி அந்த ரைஸை வந்து அந்த அவங்க உற்பத்தி பண்ணுற பொருளை அரசாங்கம் வாங்கினாங்கன்னு வச்சுங்க.
ம். ம். உங்களுக்கு கூடுதல் விலை கொடுத்து வாங்கணும்.
ஆமாம், நியாயமான விலை கொடுத்து, ஆமாம், நியாயமான விலையை கொடுத்து வாங்கணும்னு வச்சுங்க, நிச்சயமாக எல்லாருமே ஆர்கானிக் வந்துடுவாங்க.
ம். அதுக்கான உரிய விலை. கூடுதல் விலைன்னு சொல்லக்கூடாது, அதற்கான விலை. ம்.
எல்லாரும் ஆர்கானிக் வந்துட்டா டோட்டலாக நம்ம தமிழ்நாடை பொறுத்தவரை மருத்துவ செலவு மிகப்பெரிய அளவில் குறையும்.
ம். இதை வந்து தொடர்ந்து சட்டமன்றத்துல பேசிட்டு இருக்கீங்க.
ஆமாம், நான் சொல்லிட்டு தான் இருக்கேன்.
இப்படி நீங்க இயற்கை விவசாயம் பண்றது மட்டும் இல்லாம நம்ம நல்ல உணவுப் பொருட்களை விளைவிச்சு 4 பேருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறது மட்டும் இல்லாம எல்லாரும் இயற்கை விவசாயத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காகவும் சட்டசபையில தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள். தொடர்ந்து இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா எங்க கூட உங்க தோட்டத்தை சுத்தி காமிச்சு விவசாயம் சம்பந்தமா நிறைய தகவல்களை பகிர்ந்துருக்கீங்க. நன்றி சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப மகிழ்ச்சி. நீங்களும் இது மாதிரியான இயற்கை விவசாயத்தில் உள்ள பொருட்களை பயன்படுத்தினீங்கனாக்கா உங்களுக்கும் நல்லது, நாங்களும் நல்லா இருப்போம்.
ம். ம். நிச்சயமா சார், அதற்கு முயற்சிக்கிட்டு இருக்கோம்.
நீங்கள் வாங்குறதுனால, நீங்கள் பயன்படுத்துறதுனால நீங்களும் நல்லா இருப்பீங்க. அதற்கான முயற்சியை நீங்கள் எடுத்துக்கணுங்கிறதையும் என்னோட ஒரு இயற்கை விவசாயிங்கிற முறையில் அன்பான வேண்டுகோளாக உங்கள்கிட்ட நாங்கள்.
நிச்சயமா சார், நன்றி நன்றி.
91 ஆண்டுகள் பாரம்பரியம், 5 தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.